கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நவீன கால அறிவியல் குறித்த கருத்தரங்கம் துவங்கியது மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் அறிவியல் தொடர்பான திறன்களை வளர்த்துக்கொள்ளும் பயிற்சி பட்டறைகள் நடைபெறவுள்ளன கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் சி எஸ்பிஆர் மற்றும் சி ஏ எஸ் ஒன்பது தொழில்நுட்பம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்த தன்மையின் ஒரு பரிமாணம் குறித்த மூன்று நாட்கள் நடைபெறும் சர்வதேச பயிலரங்கம் தொடங்கியது விழாவுக்கு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை தாங்கினார் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் கல்லூரியின் பேராசிரியர் விஷ்ணு பிரியா வரவேற்று பேசினார் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துவங்கி பதினோராம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கத்தை லண்டன் வெஸ்ட் மின்ஸ்டர் பல்கலைக்கழக பேராசிரியர் கல்பனா சுரேந்தர்நாத் தொடங்கி வைத்தார் விழாவில் அவர் பேசும்போது இந்த கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முற்போக்கு சிந்தனையோடு பயோடெக்னாலஜி பாடப்பிரிவை இந்த கல்லூரியில் தொடங்கி வைத்தார் நான் இந்த உயர்ந்த நிலைக்கு வர காரணம் இங்கு இந்த பாடப்பிரிவை எடுத்து படித்ததன் பலனாக இந்த உயர்ந்த நிலைக்கு வந்துள்ளேன் அதற்காக நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி அவர்களை பாராட்ட வேண்டும் அதேபோன்று இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார் முடிவில் கல்லூரி முதல்வர் வி சங்கீதா நன்றி கூறினார் Uh, it's going to be a three day. First and foremost, uh, I, I really am very proud, you know, the proudest moment I would say, to welcome uh, Dr. Kalpana Sunday uh, who has been our uh, alumni, as well as uh, she recalls, she's the first self-favorite student. <laughs> and I would say, how much passion, the thought of sort of passion in 1996. Uh, biotechnology was started in and also she's so a very subtract student of the founder and CEO of Ashvini's and Central point for this three days workshop. And so he's also girl of my background in those days. I'm talking about 25 years ago. Um, I wouldn't have imagined having a biotechnology degree. <laughs> and what we got the experience. We did partnership culture. We did and so many things, you We did the, everything. that And I would like to welcome press and media people and friends who gathered here to organize this kind of workshop on behalf of biotechnology. I hope all of you welcome, sir. Nepal hey, It's now my privilege and great pleasure to welcome Dr. C. A. Osgie, Ma'am, Secretary and Director of Colorado Arts.